உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வருட பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திகிட்ருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திகிட்ருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திகிட்ருக்கோம். ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் magam நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், pooram நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி. இந்த 5ஆம் ராசி அப்படின்னு சொன்னாவே மிகப்பெரிய புண்ணியம் நிறைய செய்தவர்கள் தான் இந்த ராசியில் பிறப்பாங்க. கடந்த காலகட்டத்தில், கடந்த உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் இல்லை உங்களுடைய முன்னோர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் தான் இந்த சிம்ம ராசியில் பிறக்க முடியும். இந்த சிம்ம ராசியில் பிறந்தாவே என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா ஆளுமை, எதையும் செய்து காட்டக்கூடிய திறன். அதே மாதிரி எந்த விஷயம் பெரிய பிரச்சனையாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக கையாளக்கூடிய ஒரு திறன் படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். பெரிய எதிரியே எதிர்க்க வந்து நின்னா கூட அழகாக அவங்க ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையை அப்படியே தூசி மாதிரி ஆக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். இந்த சிம்ம ராசி என்பவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நல்ல பதவி, உயர் பதவி, உயர் அந்தஸ்து, எங்கே இருந்தாலும் நல்ல ஒரு தகுநிலையோடு வாழக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு தமிழ் வருட பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த வருட பலன் அப்படின்னு சொல்லும்போது வருட கிரகங்கள் தான் பார்ப்போம். அந்த வருட கிரகங்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகங்களாக குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் இருக்க போகிறாங்க. அப்போ குரு பகவானுடைய மாற்றங்களை என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்கும்பொழுது, குரு இயற்கையாகவே ஒரு சுபகிரகம். அந்த சுபகிரகங்களுடைய பார்வைகள், சுபகிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கான பலனை இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறீங்க. இந்த குரு பகவான் இயற்கை சுபகிரகமாக இருக்கனால நிறைய சுபகரமான விஷயங்கள், வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களை இந்த குரு பகவான் தான் கொடுப்பார். அதே போல் சனி பகவான், இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, வேலையில் மாற்றம் கிடைக்குமா கிடைக்காதா, தொழிலில் முன்னேற்றம் வருமா, தொழிலில் பிரச்சனைகள் வருமா, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அதே மாதிரி நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன்கள் இந்த பெயர்ச்சியில் இந்த சனியுடைய இடத்துல இருக்கும் பொழுது என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லக்கூடியவர். அதே மாதிரி இந்த ராகு கேது, இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி ஒரு வருஷம் ஒரு ராசியில் 18 மாதங்கள் இருக்கும். அந்த ராகு கேதுவுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வாங்கி வந்த பூர்வ புண்ணிய பலனுடைய அளவு தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்லது கெட்டது, அதே போல் ஜாதகத்தில் ஒரு கிரக அமைப்புக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகள், நிறைய சந்தோஷமான விஷயங்களை கலந்து கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு கேது பகவான்கள். அப்போ இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல் பெரிய பாசிட்டிவ் என்னென்னா, சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வரார் மே மாதம். அப்போ இந்த வருட பலனை எடுத்துக்கும் போது அடுத்த ஒரு வருடம் இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடத்துல இருப்பார். இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, முதல்ல நீங்கள் ஏற்கனவே தொழிலில் இருக்கீங்க, தொழில் நல்லா தான் போயிட்டுருக்கு சார், கொஞ்சம் கொஞ்சம் கடன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். அந்த கடன்னு சொல்கிறீங்க தெரியுங்களா, அந்த கடன் பிரச்சனைகள் அறவே தீரக்கூடிய ஒரு வருடமாக கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் அந்த தொழிலில் ஒரு பெரிய ஆளுமை, அதில் ஒரு பேர் புகழ் அடையக்கூடிய வருடமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் இருக்க போகுது. நீங்கள் இருக்கிற பண்ணக்கூடிய தொழில் அந்த ஊரில் நல்ல ஒரு நீங்கள் நல்ல தொழில் பண்ணுறாரு, நேர்மையாக பண்ணுறாரு, நியாயமாக பண்ணுறாரு, எந்த விஷயமா இருந்தாலும் அவர்கிட்ட போனீங்கன்னா அந்த ப்ராடக்ட் கிடச்சிரும். அது மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு பேர் புகழ கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல குரு வர்றது என்ன பண்ணுவார்னா, 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 2ஆம் இடம்ன்றது தனஸ்தானம். அப்போ வராத பணம், உங்களுக்கு கிடைக்காத பணம்னு நினச்ச பணம் எல்லாமே வரக்கூடிய அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய இந்த சிம்ம ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தொழிலில் கடன் இருக்குது, சமாளிக்கக்கூடிய கடன் வச்சுட்ருக்கீங்க. பட் இருந்தாலும் என்னென்னா, அந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அந்த கடன் இருக்குது, அந்த கடன் இல்லாமல் ஏதாவது பண்ண முடியுமா, கடனை ஏதாவது அடைக்க முடியுமா, நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்காது. ஆனால் 2024ஆம் ஆண்டு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் வந்து அந்த கடனுடைய அளவு குறையக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கக்கூடியவர்கள், வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்குது, பட்டம் பதவிகளை கொடுப்பார். பட்டம் பதவி என்ன சார் வச்சு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அந்த பதவி உயர்வு வரும்போது சம்பள உயர்வும் வரும். ஏன்னா அந்த தனஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா சம்பள உயர்வு கண்டிப்பாக வரும். அந்த சம்பள உயர்வு நல்ல ஒரு உயர்வாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி பதவி உயர்வும் கிடைக்கும். நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு என்னென்னா அந்த சுய கௌரவம் நிறைய பார்க்கக்கூடியவர்கள். எனக்கு சம்பளம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல சார், நல்ல பொசிஷன் இருக்கணும், நல்ல போஸ்ட் இருக்கணும், அப்போ தான் நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய முடியும், அப்போ தான் சாதிக்க முடியுன்ற மனசில் எப்போவுமே எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன், போஸ்டிங் எல்லாமே கிடைக்க போகுது. நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு உயர் பதவி, உயர் அந்தஸ்து, ஒரு இடம் மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2024ஆம் ஆண்டு இருக்கும்போது, முதல்ல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்னென்னா மேஜராக பழைய கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது வேலையில் சில தொந்தரவுகளை கடந்த காலகட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது வேலையில் நிறைய தொந்தரவு. நீங்கள் தான் உயர் பதவியில் இருந்தால் கூட அந்த உயர் பதவியில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு தகுந்த மாதிரி என்னால் வேலை செய்ய முடியல, என்னை வந்து அதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, என் கிட்ட கீழே வேலை செய்கிறவங்க என் பேச்சை கேட்க மாட்றாங்க, அதனால் என்னால் பெரிய லெவலில் ஒரு முன்னேற்ற பாதையில் போக முடியல, வேறு எங்கேயாவது வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எதுவும் கிடைக்கல, நான் எதிர்பார்த்த போஸ்ட் கிடைக்கல, நான் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்கலன்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார், 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சம்பள உயர்வு கண்டிப்பாக வரும். அந்த சம்பள உயர்வு எப்படி வரும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல தகுதியான வேலை வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, வேலை கிடச்சிருக்காது. ஆனால் இந்த வருடம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிறது ஒரு ஆள் தான், ஆனால் 3 கம்பெனிலேருந்து 2 கம்பெனியில் வேலை வாய்ப்புகள் வந்து நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி நம்ம இந்த கம்பெனியில் சேரலாம், இந்த கம்பெனியில் சேர்ந்தால் நல்லாயிருக்கும், இது ஒரு ரெப்யூட்டட் கம்பெனி, இதில் இந்த போஸ்ட் கொடுக்குறாங்க, இதில் இந்த சம்பளம் கொடுக்குறாங்க, நீங்கள் அதை முடிவு செய்யக்கூடிய ஒரு தருணமாக இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய அனுகூலமான வருடமாக இருக்குது. இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், அதற்கான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதே போல் இந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. வீடு வாங்கிட்டேன் சார், நான் வீடு வாங்கி கொஞ்சம் லோன் ஆயிடுச்சு, கடன் ஆயிடுச்சு, அதனால் அந்த இடத்த விற்கலான்னு ட்ரை பண்ணுறேன். ஒரு இடம் ஒன்று இருக்குது, நான் ரொம்ப நாள் முன்னாடி வாங்கினேன், அதை விற்கணும்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் நல்லா ரேட்டு போகலை, இல்லை இடம் விற்க மாட்டேங்குது. சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்லாம் கொடுத்து கூட சில பேர் அந்த இடம் விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. அதனாலே வந்து கொஞ்சம் என்ன சம்பளத்தை சேர்த்து வைக்க முடியல, அதேமாதிரி இஎம்ஐ தேவையெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி வரந்தக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு தமிழ் வருடம் கண்டிப்பாக அந்த இடம் மூலியமாக, வீடு மூலியமாக உங்களுக்கு பண வரவுகள் இருக்குது. அதன் மூலியமாக வரக்கூடிய பண வரவுகள் உங்களுடைய பழைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போது ரொம்ப சந்தோஷமாக, தேவையில்லாத பிரச்சனை இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கேன், தேவையில்லாத டென்ஷன் இல்லை. ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தாவே அது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட மனசில் போட்டு அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் விலகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்க போகுது. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கும்போது, குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ள வருடமாக இருக்குது. நீங்கள் என்னென்னா, இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நம்ம ஒரு நல்ல போஸ்ட்டில் இருக்கோம், நம்ம ஒரு தகுதியான ஆளாக இருக்கோம், நம்ம ஒரு திறமையான ஆளாக இருக்கோம், வர்ற பொண்ணும் அதே மாதிரி இருக்கணும், வர்ற பையனும் அது மாதிரி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். அதனாலேயே பார்த்திங்கன்னா நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டே வந்திருக்கும். ஒரு பொண்ணை பார்த்து இது வேண்டாம், அது சரியில்லை, இந்த பையனை பார்த்து அது சரியில்லை, அது மாதிரி பார்க்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருடத்தில், இந்த 2024ஆம் ஆண்டு தமிழ் வருடத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கும், ஏன்னா அந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது திருமணம் சார்ந்த தொந்தரவுகள், சண்டைகள், சச்சரவுகள் இருந்து பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழல் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. அவங்களாம் சேர்ந்து வாழ்வதற்கான அற்புதமான தருணமாக வருடமாக இருக்க போகிறது. அதே போல் இல்லை சார் நான் வந்து பிரிஞ்சிட்டோம், டைவர்ஸ் ஆகிடுச்சு, இரண்டாம் திருமணத்துக்கு இப்போ ட்ரை பண்ணுறோம், கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் உங்களுக்கு மறு திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள்னால இந்த மகப்பேறுன்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தை பேர் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துல உள்ளதுனால, குடும்பஸ்தானத்தில் உள்ளதுனால குடும்பத்தில் இருந்தவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருந்து அந்த குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த போகிறாங்க. அதனால் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் போய் ஒரு டாக்டரை பார்த்து நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இந்த வருடம் ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ள வருடமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு அரசாங்க வேலை ஏற்கனவே கிடைக்கும்னு சொன்னோம். அரசாங்க வேலையில் நல்ல உயர் பதவி கிடைக்கும், உயர் அந்தஸ்து கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு சில பேருக்கு சில அலிகேஷன்ஸ்லாம் இருந்திருக்கும், பிரச்சனைகள் கேஸ் எல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த வருடம் அதெல்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் கரெக்டான ஆள் அப்படின்னு நிரூபணம் ஆகக்கூடிய வருடமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை இல்லாமல் சில பேர் இருக்கீங்க. ஏன்னா அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானா இருக்கிற வேலையை எடுத்திருப்பார் வெளிநாட்டில், வேலை ஆட்குறைப்பு ஏதோ ஒரு காரணத்தினால, இல்லை நீங்கள் ஏதாவது வேலையை விட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஊருக்கு, வேறு ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு, இல்லை வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போய் நீங்கள் வேலை வாய்ப்பை தேடக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்கலாம். அதன் மூலமாக நீங்கள் கடந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் தகுந்தாற்போலும் திசாபுத்தி தகுந்தாற்போலும் பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஏன்னா தசாபுத்தியில் ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது, மற்ற கிரகநிலைகளும் முக்கியமான காரணமாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.
அதே போல் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், தசாபத்தி விவரம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணலாம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.